இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா Hyundai Creta car வந்து தற்போது வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பார்த்தா இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிற முடிப்பதை நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே பக்கத்தில் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி கூட நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணி அப்போ தான் நம்ம சேனலோட பத்தொன்பது வீடியோஸ் உங்களுக்கு வரும். நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த Hyundai காரங்க தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா டீசல் வேரியண்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலுங்க. இந்த காருக்கு ஓனர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் ஓனருங்க. மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் மட்டும்தாங்க ஓடி இருக்கு. ப்ராப்பர் சர்வீஸோடு இருக்குங்க. எல்லாமே வந்து கம்பெனி சர்வீஸ் தாங்க. இந்த காருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் இன்சூரன்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்குங்க. டாப் மாடலுங்க. இந்த காரில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ஏர் பேக் கொடுத்துருக்காங்க. ஒயர்லெஸ் சார்ஜர் இருக்குங்க. த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கேமராவோட வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. பக்கா கண்டிஷனில் இருக்க கார் வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. டயர் வந்து பார்த்தீங்கன்னா நைன்டி பர்சன்டேஜுங்க. எல்லாமே வந்து பக்காவாக இருக்குங்க. கார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புத்தம்புது கார் மாதிரியே இருக்குங்க. இந்த காரில் வந்து பார்த்தீங்கன்னா இத்தாலியன் லெதர் சீட்ஸ் வந்து போட்டிருக்காங்க. ஃபேன்சி நம்பருங்க த்ரீ த்ரிபிள் டூங்க. இந்த காருக்கு வந்து லோன் வசதியும் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. எக்ஸ்சேஞ்சும் அவைலபிளாக இருக்குங்க. இந்த காரை பற்றி மேலும் மேலும் விவரங்களுக்கு இந்த கார் நீங்கள் வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க.